கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வார்த்தை மார்க் எழுதின புஸ்தகத்திலிருந்து விதைகளை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு மனிதன் விதைக்க புறப்பட்டான். அந்த விதையானது முதலாவது அது வழி அருகே விழுந்தது. அப்படி வழி அருந்த விழுந்த விதையை பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. இரண்டாம் விதை அவை கற்பாறைகள் மேல் விழுந்தது. அந்த கற்பாறைகள் மேல விழுந்ததுனால மண் அதோடைய விதையுடைய அந்த வேர் வந்து ஆழமா இல்லாதனால அது வெயில் அடித்த உடனே அது தீய்ந்து போயிடுச்சு. மூன்றாவது விதை முள்ளுகளுக்குள்ள விழுந்தது. முள்ளு அதிகமாக நெருக்கப்படுறதுனால அது முளை அந்த விதைகள்னால என்ன செய்ய முடியல, அது சரியாயபடி வளர முடியாத சூழ்நிலையில இருந்தது. அதே போல நான்காவது விதை நல்ல நிலத்துல விழுந்தது. அப்படி நல்ல நிலத்துல விழுந்ததுனால அந்த விதை முப்பதுமாகும் அறுபதுமாகும் நூறாகவும் பலன் தந்தது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாட்கள்ல நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கிராமப்புறத்துல மக்கள் சொல்லுவாங்க, இது ஒரு பருவகாலம். நம்முடைய நாட்கள்லையும் இது ஒரு பருவகாலமாக இருக்கிறது. ஸோ இந்த காலத்தை நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். நான் பேசுகிற இந்த செல்போனுக்கு கூட ரெண்டு வருஷம் கேரண்டிம்பாங்க, வாரண்டிம்பாங்க. ஆனால் மனிதர்களாக இருக்கிற நமக்கு எந்த கேரண்டியும் கிடையாது, எந்த வாரண்டியும் கிடையாது. எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்தில் நான் சொல்லுவது என்னன்னா, இது சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, படிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இல்லை வாலிபர்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தில் ஒரு பொறுப்பாளராக இருந்தாலும் சரி, ஊழியம் செய்வர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நிர்வாகத்தில் ஒரு பொறுப்பாளராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்கிறார், இது விதைக்க வேண்டிய ஒரு காலம். இந்த விதைக்க வேண்டிய காலத்துல நீங்க விதைக்கல அப்படின்னா அறுக்க வேண்டிய ஒரு காலம் வரும், அன்றைக்கு அறுக்க முடியாது. ஏன்னா அந்த விதைகள் நான்கு விதை சொன்னது போல, அது முதலாவது வழி அருகே விதைக்கப்பட்ட விதையானது பறவைகள் வந்து என்ன செஞ்சுட்டு வச்சுட்டு போட்டு, இரண்டாம் விதை கற்பாறைகளை அது வசனத்தை கேட்டு அதன்படி செயல்பட இல்லாதனால அது சரியானபடி வேறு என்ன செய்யல, முளைக்க முடியல, அது சரியான இடத்துல இருக்கு நிற்க முடியாது. அதே போல மூன்றாவது முள்ளுகளுக்குள்ள விதைச்சதுனால அது சரியா நெரிக்கும் பொழுது உலக கவலைகள் க கஷ்டம் எல்லாம் வரும் பொழுது அதனால என்ன செய்ய முடியல, சரியாய்படி நிற்க முடியாத சூழ்நிலை காணப்படும். நான்காவது விதை அது நல்ல நிலத்துல நம்ம போடும் பொழுது அது முப்பதுமாகும் அறுபதுமாகும் நூறாக நமக்கு பலன் தரக்கூடியது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய விதையானதும் நல்ல நிலத்துல நம்ம போட வேண்டும், நல்ல நிலத்துல நம்ம விதைக்கப்பட வேண்டும். இந்த காலம் ஒரு விதைக்க வேண்டிய ஒரு காலம். இந்த காலம் ஒரு கடைசி நொடி பொழுதுல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதுதான் சொல்லுதாங்க, இது பரலோக ராஜ்யத்தினுடைய ரகசியம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ரகசியம் பெரியது. எனக்கு அன்பானவர்களே, இப்படியாக ஒரு பிரதர் ஒரு பாடல் படித்திருக்கிறாங்க. அந்த பாடல் நான் உங்களிடத்துல படிக்கிறேன். இது விதைக்கின்ற காலம் அல்லவா, நம் செயலாற்றும் நேரம் அல்லவா. இது விதைக்கின்ற காலம் அல்லவா, நம் செயலாற்றும் நேரம் அல்லவா. ராக்காலம் வருகின்றது, அதன் சாயல் தெரிகின்றது. ஒளியுள்ள காலம் முடிவாகும் முன்னே உன் சேவை நிறைவேற்றிடு. இந்த ஒளியுள்ள காலம் முடிவாகும் முன்னே உன் சேவை நிறைவேற்றிடு. இது விதைக்கின்ற காலம் அல்லவா, நம் செயலாற்றும் நேரம் அல்லவா. ஆமாங்க, இது விதைக்க வேண்டிய ஒரு காலம். ஒருவேளை நான் பேசுகின்ற செல்போனுக்கு கூட கேரண்டி உண்டு, வாரண்டி உண்டு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில கேரண்டியும் கிடையாது, வாரண்டியும் கிடையாது. இந்த கடைசி நொடி பொழுதுல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமா இந்த பூமிக்கு வரப்போகிறாங்க. ஸோ அதற்கு நம்ம ஆயத்தப்படுத்த வேண்டும். நம்ம விதைக்கின்ற விதையை சரியாய் நம்ம நல்ல நிலத்துல போடும் பொழுதுதான் அது முப்பதாகும், அறுபதுமாகும், அது நூறாக பலன் தரக்கூடியது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய இந்த காலத்தை நம்ம சரியாய் பயன்படுத்தினா தான் பின்னாடி நாட்களில் நம்ம சரி நல்ல ஒரு நிலைமையில நம்ம வாழ முடியும். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. God bless you. Thank you.